Hello viewers, welcome to my kitchen. இன்றைக்கி பாவக்காய் வற்றல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ரெண்டு பாவக்காய் எடுத்துட்டேன். எனக்கு மாடி தோட்டத்திலேயே பாவக்காய் கிடைச்சிது. நீங்கள் மார்க்கெட்டில் வாங்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் பிஞ்சு பாவக்காயாக பார்த்து வாங்கிக்கிங்க. அதை இந்த மாதிரி சன்னமாக ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். சன்னமாக ஸ்லைஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு வற்றல் வந்து நல்லா காஞ்சு பொரிக்கிற மாதிரி கிடைக்கும். உங்கள் வீட்டில் சின்ன பிளேஸ் இருந்ததுன்னா இந்த பாவக்காய் விதையை ஊனி விடுங்க. இந்த செடிக்கு பராமரிப்பு அதிக தேவையில்லை, சீக்கிரம் வளரக்கூடிய செடி இது. உங்களுக்கு மார்க்கெட்டில் பல்காக பாவக்காய் கிடைச்சா கூட இந்த மாதிரி வற்றல் போட்டு ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தயிர் சாதம் இதுக்கெல்லாம் தேவைப்படும் போது காய் இல்லாதப்போ இதை பொரித்து சைடிஷாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ண பாவக்காயை ஒரு தட்டத்தில் போட்டு சன்லைட்டில் ஒரு ரெண்டு மூணு நாள் காய வைங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு எப்பப்போ தேவைப்படுதோ அப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த பாவக்காயை பொரித்து அதுக்கு மேலே மிளகாய்த்தூள் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தயிருக்கு சைடிஷாக வச்சுக்கலாம். ரொம்பவே நல்ல காம்பினேஷனாக இருக்குது தயிருக்கு பாவக்காய் வற்றல்.